thanthai periyar திராவிட கழகத்தின் சார்பாக நடைபெறுகிற பதினாலாம் ஆண்டு தமிழர் பெருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த தோழர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கிற குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் thanthai periyar திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாகவும்
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிக்கு அத்தனை பேருக்கு வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிக்கு அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்தமுத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்கார பேசுவோர்க்கு வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்தமுத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்கார பேசுவோர்க்கு வணக்கம். வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
அற்புதமாக பாடினார், அழகாக பாடினாய்.
ம்
உன் பாடலை கேட்டு இந்த அரங்கமே கைத்தட்டி சிரிக்கிறது வா. உன்னுடைய குரல் வளம் மிகச்சிறப்பாக பாடினாய்.
ம் ம்
ஆனால் உன் பாட்டில் சிறிய பிழை இருக்கிறது.
என்ன பிழை?
தவறு இருக்கிறது.
என்ன தவறு?
எப்பேற்பட்ட லோகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
என்ன லோகம்? பூலோகம்.
எப்பேற்பட்ட லோகம்?
காலங்காலமா அப்படித்தான் சொல்லியிருக்காங்க நமக்கு.
என்ன சொல்லிருக்கியா?
இது பூலோகம், அப்புறம் ஒரு மேலோகம், அப்புறம் பாதாள லோகம்.
ஆமா, அதுக்கப்புறம் மேலோகத்துல இன்னொன்று இருக்கு பாத்தியா இல்லையா?
மேலோகத்துல யாரா இருக்கான்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்களாம்.
முப்பத்தி எந்த தேவர்கள்? எந்த தேவர்கள்?
இந்த தேவர் தான் இடஒதுக்கீடுன்னா என்னன்னு தெரியாம மீசையை முறுக்கிட்டு தெரியுத, யாரால வந்துச்சு என்னன்னே தெரியாம.
ஓ ஆமா ஆமா, அங்கேயே பார்த்தீங்கன்னா சொர்க்கம் நரகம் எல்லாம் இருக்காம்ல.
ஆமா, சொர்க்கம் இருக்கான், நரகம் இருக்கான்.
ஆமா,
அதுலயும் இந்த சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு இடையில இருக்கிற சுவர் ஒரு தடவை விழுந்துருச்சான்.
சுவர் வந்துச்சு. ஆஹா, என்ன சந்தேகம்?
எனக்கு அப்பதான் பெரிய சந்தேகம் வந்துச்சு. சொர்க்கத்துக்கு இடை நரகத்துக்கு ஒரு சுவர் தான் இடையில இருக்குன்னா, இங்க நம்மகிட்ட என்ன சொல்றாங்க?
ஆமா, என்ன சொல்றான்?
நீ சொர்க்கத்துக்கு போகணும்னா இதை செய், இதை செஞ்சினா நரகத்துக்கு போவ, நிந்தனை பண்ணாத, இதெல்லாம் நீ நரகத்துக்கு போவேன்றான்.
நரகத்துக்கு போவேன். ஓஹா, சரி.
அங்க என்னடா டிஸ்டன்ஸ் சுவர் தான்றான்.
ஓ, அப்ப இந்த சொல் என்ன இருக்கும்?
சொர்க்கத்துல என்ன இருக்கும்? அங்க பயங்கரமா இருக்குமா?
எப்படிங்க?
அப்படியே கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் முடிந்ததடா, அதில் நான் சக்கரவர்த்தி
ஆஹா,
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏன் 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 ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏன் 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 ஏன்.
அப்படின்னா சொர்க்கத்துக்கு போனா அங்க என்ன இருக்கும்? ஒரே குடியும் கூத்தும் கும்மாளமா இருக்குமா?
இந்த பாட்டை பாரு, வசந்த மாளிகையில சிவாஜி கணேசன் சரக்க ஊத்திக்கிட்டு நம்மளை பார்த்தே ஏன் ஏன்னு கேட்கிறாரு.
வசந்த மாளிகையில. ஆமா,
ஊத்துனா குடிச்சிட வேண்டியான நம்ம என்ன ஊறுகாய் வாங்கி கொடுக்க முடியும்?
கொடுக்க முடியும்.
ஏன் ஏன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஊறுகாயே பத்து ரூபாய்க்கு போயிடுச்சு இன்னைக்கு ரேட்டு.
ம் ஏன் ஊறுகாய் பத்து ரூபாய்க்கு போச்சு?
ஆமா. ஆஹா, ஏன் போச்சு?
ஊறுகாய் ஊத்தவெல்லாம் நிதியமைச்சரானா?
ஊறுகாய் தான் நிதியமைச்சர்னா ஊறுகாய் பத்து ரூபாய்க்கு தரா பார்ப்போம். பரவாயில்ல. ஆ, புரியுது புரியுது புரியுது.
ம்
ஊறுகாய் ஏறுறதுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? கவலைப்பட முடியாது, கடைக்கு போற ஆள் தான் கவலைப்படும். ஆமா, இந்த பக்கம் ஊத்தி நம்மளே கேட்பாரு.
சொர்க்கத்துல பாத்தீங்கன்னா ரம்பை ஊர்வசி திலோத்தமை எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்களாம்.
சொர்க்கத்துல தூக்கமே தான்.
ஆ பக்கத்துல நரகத்துல என்ன சட்டில போட்டு வறுப்பாங்களாம்.
சரி, என்ன செட்டில போட்டு வருப்பாங்களா?
ரெண்டு டவுட்.
என்ன சந்தேகம்?
இங்க கருகல் வாடை அடிக்காது,
ஆமா, இங்க டான்ஸ் ஆடும்போது
ஒரு செவரு தான் பக்கத்துல இருக்குன்னா கருகல் வாடை அடிக்காது.
கருகல் வர அடிக்காது. சரி,
சரி, உங்க பாசையில சொல்ல போனா நரகத்துக்கு போனவெல்லாம் சேட்டை பண்றவன் தானே.
ஆமா.
ஒரு செவரு தான் இடையில இருக்குன்னா அங்க ரொம்ப ஊர்வசி டான்ஸ் ஆடையில செவரு ஏறி குதிக்க மாட்டான்.
ஆனா செவரு கூட ஏறி குளிக்கணும். ஒரு ஓட்டையை போட்டுனாலும் பார்க்க மாட்டேன். சேட்டை முடிச்ச பையன்
சும்மா டான்ஸ் வச்சாலே கொட்டையா பிடிச்சிடறாங்க. நம்ம எங்க ஊர்ல ஒல்லி வள்ளி ஒண்ணு நாடகம் வச்சாலே வள்ளியே அறுபது வயசு அதை ஓட்டையை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆடல் பாடல் வச்சாலும் நம்ம ஆள் பார்த்துட்டு இருப்பேன். இப்ப நரகத்துல நம்மளால இங்க இருந்து என்ன செய்ய போட்டுட்டானா?
குதிச்சிட மாட்டான், குதிச்சிட மாட்டான். இப்ப சொர்க்கத்துக்கு எனக்கு நடுவில் அதான் இருக்கா, செவர் இருந்துச்சா அது விழுந்துருச்சான்.
சரி, செவர் இருந்துச்சு.
அது சொர்க்கத்துல இருக்கவன் சொன்னானா, ஏ நான் நீங்க தான் நரகத்துல இருக்கவன் தான் கட்டித்தரணும் அப்படின்னு.
சொர்க்கத்துல இருக்க என்ன சொன்னானா? உங்களால ஏறி ஏறி கூச்சல் போச்சு எப்படி நரகத்துல இருக்க என்ன சொன்னானா?
விழுந்துருச்சு கட்டித்தரணும். நரகத்துல இருக்க முடியான்ட்டானா, நான் முடியாது கட்டித்தர முடியாது, அதுக்கு நான் முடியாத பணம் கட்ட முடியாட்டான்.
ஏன்? சரி, என்ன சொன்னான் சொர்க்கத்துல இருக்கவனு?
அப்ப சொர்க்கத்துல இருக்கவன் சொன்னானா, அப்ப நான் கோர்ட்டுக்கு போவேன் நானா.
கோர்ட்டுக்கு.
ம் அப்ப நரகத்துல இருக்கவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, கோர்ட்டுக்கு போனா உனக்கு கேஸே ஜெயிக்காது,
நரகத்துல இருக்க என்ன சொன்னானா? ஏன் ஜெயிக்காது?
பூரா வக்கீல் இங்க இருக்கான். வக்கீல் மட்டும் இல்ல, இப்ப எல்லாம் நீதிபதியே அதான் லட்சணம்.
வக்கீல் இல்ல
எம் ஆர் ராதா சொல்லுவார், மாண்புமிகு நீதிபதிகள் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது.
எம் ஆர் ராதா என்ன சொல்லுவாரு? நம்ம பேசப்படாது,
மாண்பு நீதிபதிகள் எதுவும் சொல்லலாமா? எதுவும் சொல்லலாமா?
பேசப்படாது, பேசப்படாது.
ஆ தீர்ப்பெல்லாம் இப்ப எப்படி சொல்றாங்க?
ஆஹா, தீர்ப்பெல்லாம்.
மசூதி இடிச்சது தப்பு, ரொம்ப தப்புங்க.
ஆ, ஆமாங்க, தப்பு.
ம் தப்பு தப்புனா தப்பு.
ஆஹா, எப்படி தப்பு?
எப்படி தப்பு? மாபெரும் தப்பு.
ஆ, ஓஹோ,
ஆ தப்பு. அதெல்லாம் இடிச்சவங்களாம் ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, இடிச்சு ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க மசூதி இடிச்சு.
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஆஹா,
அதனால அந்த இடத்துல கோயிலை கட்டிங்க.
நீதிபதி சொல்றாரு.
நம்ம எது நம்ம எதுக்கு நீதிபதிக்கு நமக்கு என்ன இருக்கு?
நம்மளுக்கு ஒரு பிரச்சனை.
இந்த காலத்துல தீர்ப்பு எல்லாம் எப்படி எல்லாம் வருதுன்னு
நீங்க டெய்லி பாக்குறீங்க. ஆமா ஆமா.
நாங்க எதுக்கு இப்ப thanthai periyar கழகமோ மற்ற இயக்கங்களோ எதுக்கு மக்கள்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கோம்?
ஏன் மக்கள்கிட்ட பேசுறோம்?
எதுக்கு எதுக்கு பேசுறோம்னா வேற ஒண்ணும் கிடையாது.
என்ன காரணம்?
எவ்வளவு பெரிய நீதிபதியா இருந்தாலும், சுப்ரீம் கோர்ட் நீதிபதி,
ஆமா, எவ்வளவு பெரிய நீதிபதி. ஆமா ஆமா.
பெரியார் போயிருக்காரு உச்ச நீதிமன்றத்துக்கு.
பெரியார் நீதிமன்றத்துக்கு போயிருக்கார். நீதிமன்றம்லாம் எப்படி இருக்குன்னு அப்பவே பார்த்துருக்காரு அவரு.
ஆ போயிட்டு அதை சொல்லியிருக்காரு, நீங்க கொடுக்குற தீர்ப்பு கேட்கறதுக்காக நான் வரல.
பெரியார் போயிட்டு ஆஹா ஓஹோ,
அப்புறம் எங்க வந்திய?
அப்புறம் ஏன் வந்தீங்க?
நான் வரலைன்னா வாரண்ட் போட்டு உள்ள வச்சிருவேன்,
வாரண்டு போட்டு உள்ள அடிச்சு உள்ள வச்சுட்டா சரி, மக்கள்கிட்ட பேசுறது கெட்டு போயிடும்.
என் பிரச்சாரம் வேலை கெட்டு போகும், நான் மக்கள்கிட்ட பேசுறது கெட்டு போகும், அதனால நான் வந்தேன்.
ஓஹோ,
மற்றபடி நீ சொல்ற தீர்ப்பெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன்.
தீர்ப்ப ஏன் சாமி நீங்க ஏத்துக்க மாட்டீங்க?
இது உச்ச நீதிமன்றமே இல்லை, உச்சி குடும்ப நீதிமன்றம்.
வேற என்ன? பெரியார் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு அப்படித்தான்.
இன்னைக்கு என்னைக்கும் அப்படித்தான்,
ஓஹோ, எவ்வளவு பெரிய நீதிபதியா இருக்கலாம், நீங்க எழுதிக்க மனசு வச்சுக்கோங்க, தீர்ப்பு வாங்கலாம்.
மாத்தி மாத்தி அங்க போய் உட்காந்துக்கிறவாங்க. எல்லாம் மனசுல வச்சுக்கங்க.
ஆமா, எழுதலாம்.
எந்த தீர்ப்பு வேணாலும் எழுதலாம், ஆனா பேரு அவருக்கு பேரு நீதிபதி, எழுதுறவங்களுக்கு பேரு நீதிபதி, அவங்க எழுதுறதுக்கு பேரு நீதி கிடையாது, தீர்ப்பு தான்.
நீதிபதி நீதிபதி. அப்புறம்
எவ்வளவு பெரிய நீதிபதியா இருந்தாலும் அவங்க எழுதுறதுக்கு பேரு நீதி கிடையாது, தீர்ப்பு தான்.
அப்புறம் அப்ப நீதியை யார் எழுதுறது?
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த மக்கள் நீங்கள்
மக்கள் தான் நீதி எழுத முடியும்.
நமக்கான நீதி அதுதான் சமூக நீதிங்கிறது.
அதுதான் சமூக நீதி.
அதுதான் சமூக நீதி. நமக்கான நீதியை நம்ம தான் எழுதணும், நம்ம தான் உருவாக்கணும்.
ஓஹோ, ஆமா,
அதை சொன்னா பல பேருக்கு புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது.
குண்டுச்சட்டில குதிரை ஓட்டுறாங்க, ரொம்ப பேர் ஓட்டுறான்.
ஓஹோ, ஆமா, அது மாதிரி போயிட்டு வச்சுக்க. நமக்கு எதுக்கு ஊர்வம்? நம்ம பேச வந்த விஷயத்த பேசுவோம்.
அப்படியா?
ஆமா ஆமா. இல்ல நல்லா பாடினா, அற்புதமா பாடினா, சிறப்பா பாடினேன்.
என்ன விஷயம்? ம்,
ஏன்னா எப்படிப்பட்ட உலகத்துல, விஞ்ஞான உலகத்துல இருக்கிறோம் நம்ம.
ஆமா ஆமா ஆமா, டிஜிட்டல் உலகம்.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்றான்? டிஜிட்டல் உலகம்.
ம், எல்லார் கையிலையும் போன் இருக்கு, எல்லார் கையிலையும்.
ஆஹா, எல்லார் கையிலையும் போன் இருக்கு. குனிஞ்சதில் நிமிராம நம்மளால சுரண்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம், எல்லாரும் இப்ப போட்டோ எடுத்துக்கிறோம், செல்ஃபி எடுத்துக்கிறோம், வீடியோ எடுத்துக்கிறோம், வாட்ஸ்அப்ல பேசிக்கிறோம்.
ஆமா, போட்டோ எடுத்துக்கிற செல்ஃபி. ஆமா, வாட்ஸ்அப்ல பேசிக்கிறோம். ஆமா, இன்னொரு என்னமோ பேஸ்புக்கா, அது பேஸ்புக்குங்கிற அது பேசாத புக்காவே ஆகி போச்சு.
ம் ம் எல்லாம் எடுத்துக்கிறோம்.
ஆமா, எல்லாம் எடுத்துருக்குறோம். அப்புறமா உள்ள போய் நோண்டுறோம், அது என்னமா வருது, இன்டர்காம இன்னமோ சொல்லிக்கிறாங்க. இப்ப நம்மளுக்கு இன்ஸ்டாகிராமா இன்ஸ்டாகிராம் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
இன்ஸ்டாகிராம்
இன்னைக்கு அண்ணன் தம்பி மாமன் மச்சான் ஒட்டு உறவு எதுவுமே இல்லாம எல்லாம் பேஸ்புக்ல வச்சிருக்கிறோம்.
எல்லாம் வச்சிருக்கோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யோசிச்சு பாருங்க.
இருபத்தி நாலு. ஓஹோ, ஆமா,
இதுக்கு முன்னாடி ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் போனை பத்தி யோசிக்க முடியுமா?
எழுபது வருஷத்துக்கு
ஏன் thanthai periyar திராவிடர் கழகம் இந்த தமிழர் திருவிழா கொண்டாடுறாங்க?
ஏன் கொண்டாடுறாங்க?
ஏன் இன்னும் பெரியார் இந்த நாட்டுல பேசிக்கிட்டே இருக்கிறோம்?
ஏன் பேசிக்கிட்டு இருக்கிறோம்?
ரெண்டு காரணம்.
என்ன காரணம்?
எங்கேயாவது தமிழ்நாட்டை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு விழா நடத்தி இவ்வளவு பெண்கள் முன்னாடி சேர் போட்டு உட்கார்ந்து நீங்க பார்க்கவே முடியாது, எங்கேயும் பார்க்க முடியாது.
ஆமா, இந்தியாவில வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆமா, தமிழ்நாட்டில தான் உண்டு.
அது தமிழ்நாட்டில தான். அதுதான் பெரியார்.
ஓஹோ,
என்ன உங்களை உட்கார வச்சாரு.
அதுதான் பெரியார்.
உட்கார்ந்துருக்க நமக்கு தெரியாது, நம்ம அவர் தான் உட்கார வச்சாரு.
பெரியார் தான் உட்கார வச்சிருக்காரு நமக்கு தெரியும்.
அவர் தான் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சவர். அவர் உட்கார வச்சாரு.
ஓஹோ, அப்பனா இப்ப எல்லார் கையிலும் செல்போன் இருக்கு.
அன்னைக்கு யோசிச்சாரு.
என்ன யோசிச்சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சொல்றாரு பெரியாரு, எல்லார் கையிலையும் எல்லார் பாக்கெட்லயும் ஒரு தொடர்பு சாதன கருவி வந்துடும்.
என்ன சொன்னார்? தொடர்பு சாதன கருவி வந்துடும் யோசிச்சாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வரலாம்னு சொல்லல, வரலாம் அப்படி சொல்லல, வந்துரும் வந்துடும், தொடர்பு சாதன கருவி வந்துடும், ஒருவருக்கு ஒருவர் முகம் பார்த்து பேசும்படியான வாய்ப்புகள் வந்துடும்.
அப்புறம் ஓஹோ வந்துரும். ஆமா சரி, அறிவியல் வளர்ச்சி வந்துடும்.
எப்படி சொல்ல யோசிச்சிருக்காரு பாருங்க.
ஒருவருக்கொருவர்
முகம் பார்த்து. அப்ப வாட்ஸ்அப்ல பேசுறோம்ல,
வாட்ஸ்அப்ல பேசுறோம்ல, வீடியோ கால்.
நம்ம பேசுறது பிடிக்கலைன்னா நீங்க சில இந்த பிஜேபி காரெல்லாம் பேசுறான் பாத்தீங்களா, பூஜை ரூம்லன்னு பேசுவான்.
ஆமா, ஓஹோ, ஆமா, பார்க்கலாம்.
அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். அது சில அதெல்லாம் முக்கியமான இதெல்லாம் இருக்கும்.
ஓஹோ, அது மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் ஆ
ஒருவருக்கு ஒருவர் முகம் பார்த்து பேசலாம்.
ஆ உலகம் முழுக்க இருந்து பேசி கல்வியில் மேம்படுகிற வாய்ப்பு வந்துடும்
அதுக்கப்புறம் தாண்டி என்ன சொன்னார் பெரியார்? ஆமா, கல்வியில் மேம்படுகிற வாய்ப்பு வந்துடும் சொன்னார்.
அப்ப சொன்னார்.
சரி,
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு இருந்து இன்னைக்கு இப்ப எல்லாத்தையும் இப்படி யோசிச்சு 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 வர முடியுமா?
முடியுமா? இப்ப எல்லாம் டிஜிட்டல் உலகம்.
இப்ப என்ன, இப்ப எல்லாம் டிஜிட்டல் உலகம்னு சொல்றான்.
என்ன? ஆமா, யாருன்னு?
சொல்றது யாரு? இந்த நாட்டை பின்னோக்கி இருக்கிறவன் தான் முன்னாடி போய் digital India, cashless India, make in India, and India, இங்க இந்தியா, இந்தியா.
India. அதுக்கப்புறம் Aha Aha இந்தியா. எப்பா சுதந்திர இந்தியா எங்கப்பா
அது போயிடுச்சு, அது போச்சு, அது போச்சு சுதந்திர இந்தியா.
போச்சு? ஆஹா, ஆமா ஆமா
நமக்கு சுதந்திர இருந்த அன்னைக்கு கொடியேற்றி முட்டாய் கொடுக்குற அன்னைக்கு வந்தே மாதரம் பாடுறாங்க.
ஆமா. எப்படி பாடுறான்?
வந்தே மாதரம் சுஜலாம் சுபலாம் மலையஜ சீதலாம்.
ம், காந்தி செத்துட்டாருன்னு, காந்தி செத்துட்டாருன்னு.
தப்பா சொல்லாத, சின்ன பசங்க நிறைய இருக்காங்க.
ஆமா, என்ன சொல்ற
நான் திருப்பி சொல்றேன் கேட்டுக்க. காந்தி சாகலை. இங்க இருக்க எல்லாருக்கும் சொல்றேன்டா, காந்தி சாகலை, காந்திய கொன்னுட்டாங்க.
சார்? ஆ ஆ சரி.
இப்ப பாருங்க, கை தட்டுறாங்கன்னா தெரிஞ்சிருக்குது யாரு கொன்னது என்னன்னு.
ஆமா, என்ன சொல்ற?
பெத்தவங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கிறேன், காந்தி செத்துட்டாருன்னு சொல்லி கொடுக்காதீங்க, காந்தியை கொன்னுட்டாருன்னு சொல்லுங்க, சொல்லி கொடுங்க.
ஓஹோ, சொல்லி கொடுங்க.
அவன் கேட்பான், சும்மா இருக்க மாட்டான் பசங்க.
பயலுங்க அறிவோட இருக்காங்க, கேட்பாங்க.
யார் கொன்னது எதுக்காக கொன்னாங்கன்னு கேட்பாங்க. தெரிஞ்சா சொல்லுங்க,
தெரியலன்னா
அவன் தெரிஞ்சுக்குவான்.
அவன் கண்டுபிடிச்சுக்கிறட்டும்.
அவன் முதல்ல சொல்ற ஒரு வார்த்தையை கரெக்டா சொல்லி கொடுத்துருங்க.
ஓஹோ, ஆமா,
காந்தியை கொன்னுட்டாங்க, கொன்னது யாரு என்னங்கிறத அவன் கண்டுபிடிச்சுக்குவான்.
பயலுங்க தேடி கண்டுபிடிச்சுக்கிறட்டும்.
பயலுக்கு தேடி கண்டுபிடிப்பான். சரியா சொல்லணும்.
சொல்லணும்ல, முக்கியம்ல.
ஆனா வரலாறு ரொம்ப முக்கியம். ஆ
இந்த காலத்துல போய் நீ வந்தே மாதிரி இப்படி பாடி இருக்க முடியுமா?
இப்படி பாட முடியுமா?
இங்க இருக்க பயலுக்கு பிடிக்குமா?
இப்ப பயலு எப்படி போய் வந்தே மாதரம் சுஜலாம் கேட்பானா?
ம், கேட்க மாட்டல.
வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் தாய் மண்ணே வணக்கம்.
அவங்க உலகத்துக்கு போக வேண்டியிருக்கு. ஆமா ஆமா, முடியாதுல்ல.
என்னம்மா அப்படி போக முடியும்? அப்படிதான் நவீனா.
ஓஹோ, இப்ப டிஜிட்டல் இந்தியாங்கிறான்.
இப்ப டிஜிட்டல் இந்தியா,
எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு. ஆமா, ஒரே சவுண்டு தான்.
டிங் டிங் தான். பத்து ரூபாய் டீ குடிச்சா என்ன சொல்றோம்?
என்ன சொல்றோம்?
டிங் டிங்.
டிங் டிங்.
பெறப்பட்ட பேடிஎம் கரம், பேடிஎம் கரம், பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் பத்து.
ஓ, பத்து
ஹார்ஸ் மிட்டாய் வாங்கினா கூட டிங் டிங்.
டிங்.
எல்லாம் இப்போ உலகமே எதுல இருக்கு?
எதுல இருக்கு?
டிங் டிங்ல தான்.
டிங் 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 டிங்.
டிங் டிங். நம்மகிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு நமக்கு தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரியும்.
ஆனா அவங்களுக்கு தெரியும்.
நீங்க எவ்வளவு காசு இருக்கு, உங்க லட்சணம் எவ்வளவு, நீங்க எவ்வளவு ஒர்த்துன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, வருமானம் எவ்வளவு எவ்வளவு உங்களுக்கு என்ன தகுதியோடு நீங்க வாழ்றீங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
வருமானம் எவ்வளவு, அவங்க அதுக்கேற்ற மாதிரி லோன் வேணுமா, அது வேணுமா, என்ன பொருள் வேணும் கேட்குறான் போன்லயே.
லோனு வேணுமா, என்ன பொருள் வேணும் கேட்கலாம். ஆமா, போடல.
டிஜிட்டல் உலகம், டிங் டிங் தான்.
ஓஹோ, டிங் டிங் தான்.
ஆமா, ஏடிஎம்ல போய் காசு எடுத்தீங்கன்னா சொல்லுது, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆஹா, என்ன சொல்றான்? அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க.
ஆமா, எந்த ஏடிஎம்ல போய் நீங்க பணம் எடுங்க, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆஹா, பணம் எடுத்தாலும் நன்றி.
அதான் டிஜிட்டல் உலகம்.
ஓ, டிஜிட்டல் இந்தியாங்கிறான்.
ஆமா, அந்த திருவண்ணாமலையில நாலு ஏடிஎம்ல ஒரே நாள்ல கொள்ளையடிச்சாங்கல்ல, அவங்களுக்கு அதான் சொல்லிருக்கு, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆஹா, ஆமா, என்ன சொல்லிருக்கு?
அதான் டிஜிட்டல்னாவே என்ன?
என்ன திருடுறது?
டிஜிட்டல்ல திருடுறது. இப்போ டிஜிட்டல்ல திருடுறது எல்லாத்தையும் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், திருடிக்கலாம்.
இப்போ ஓஹோ, ஆமா ஆமா,
இன்னைக்கு ஃபாஸ்டாக்னு வச்சிருக்கான் பாருங்க.
பாஸ்டாக்கு.
ம், ஃபாஸ்டாக் பேலன்ஸ் இவ்வளவு வச்சுக்கன்றான்.
ஓஹோ, ஆமா, இருநூறு ரூபா வச்சுக்கணும் நீங்க பேலன்ஸ்.
இத்தனை கோடி வாகனங்கள் இருக்கு.
ஆஹா, அப்ப திருடுறான் நல்லா.
நல்லா டிஜிட்டல் திருடர்கள் திருடுறான்.
ஆஹா, திருடுறான்.
பட்டுக்கோட்டை எழுதினாரு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
என்ன எழுதுறாங்க? திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அது சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. என்ன பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதும் போது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டிருக்குன்னு முடிச்சிருக்கலாம்.
ம்
சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டிருக்குன்னு முடிச்சிருக்கலாம்.
ம் இந்தியான்னு எத்தனை பேரு
ஏன் கொண்டே இருக்குன்னு போட்டார்? இந்தியானா மொத்தம் நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி பேர் கொண்டதுதான் இந்தியா.
அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதைத்தான் சொல்றான் கணக்கெடுப்புல.
இந்தியாங்கிறது நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அப்புறம் யாரு?
இல்ல, இந்தியாங்கிறது நாலே பேர் தான், நாலு பேர் தான் இந்தியா.
போர் மெம்பர்ஸா? நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி பேர் இல்லையா?
நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்தியான்னா நாலு நூத்தி நாற்பத்தி எட்டு கோடின்னு.
அப்புறம் அந்த நாலு பேர் யாரு?
இந்தியாங்கிறது நாலு பேர். ரெண்டு பேர் விற்கிறவன், ரெண்டு பேர் வாங்குறவன்.
ரெண்டு பேர்.
விற்கிறது மான்கி பாத்து, அப்புறம் விற்கிறதுல ரெண்டு பேர் இருக்கு.
ஆமா, வாங்குறது. ஆஹா, ஆமா ஆமா, சரி.
ஆமா, வாங்குறது ரெண்டு ஆணி.
ஓஹோ, ரெண்டு ஆணி.
ம், ஏன் சொல்ல, அதானி ஒண்ணு, அம்பானி ஒண்ணு, ரெண்டு ஆணி.
எந்த ஆணின்னு உங்களுக்கே தெரியும். அம்பானி. ஆமா, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்தியாங்கிறான் இப்போ.
இவங்க ரெண்டு பேரும் தான் இந்தியாங்கிறான்.
ஓஹோ, இந்தியா.
விற்கிறது ரெண்டு பேரும் தான் இந்தியாங்கிறான். வாங்குற விற்கிற ரெண்டு பேரும் அவங்க, வாங்குற ரெண்டு பேரும் இவங்க.
ஆமா, இவங்க நடுவில் நம்ம படுத்துற பாடுக்குல்ல அவங்க யார
விற்கிறது யாரையும் இல்லை, நம்மளை தான். நம்மளை படிச்சு நம்மளை வித்து.
நம்மளை தான் வைக்கிறாங்களா?
ம் நம்மளை நம்மளுக்கே நம்மளுக்கே தான் நம்மளுக்கே தான் நம்மளுக்கே.
உங்களுக்கே தான். ஆமா ஆமா, அதுலதான்
அதுலயும் தமிழ்நாட்டில் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறோமா? இப்ப tirupur பூரா வடநாட்டவர்கள் வந்து விட்டார்கள், வந்து விட்டார் பாவம்.
தமிழ்நாட்டுல ஆஹா ஏன்
அங்க ஒண்ணு இல்லாம வச்சிருக்காங்க, இங்க வந்திருக்கிறாங்க.
அங்க ஒண்ணு இல்லை.
அங்க ஒண்ணு இல்லை, ஒன்னும் வழியே காணோம்.
ஓஹோ, ஆமா ஆமா, சோறு போடுது.
இங்க சோறு போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆஹா,
என்ன செய்து விட்டார்கள் திராவிட இயக்கம், என்ன செய்து விட்டார்கள் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
தமிழ்நாட்டுல.
அவ்வளவு பேருக்கும் உன் வடநாட்டுல இருந்து நீ ஒண்ணும் பண்ணல பத்தியா, உனக்கு பூரா சோறு போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா, அதுதான் தமிழ்நாடு, அதுதான் தமிழ்நாடு.
அதான் தமிழ்நாடு. அவனுக்கு பூரா சோறு போடு.
அவன் உருவாக்கி வச்சிருக்க அன்னைக்கு.
ஆ எழுபத்தி எழுபதுகள்லயே குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க.
ஆஹா, எழுபதுகள்லயே. ஆமா, ஓஹோ,
குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடு எப்படி படிச்சு பெரியார் சொன்னார், எல்லாம் படிங்கடா, எல்லாரும் படிங்க.
படிங்கன்னார், படிச்சு முன்னேறுங்கப்பா. ஓஹோ, இப்போ இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறோம்னா
இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரி இல்ல. என்னென்னமோ லிஸ்ட் எடுக்கிறான்.
பயலுங்க பள்ளிக்கூடம் போறாங்க, பேசாம சைலண்டா இருக்காங்க, குடும்பமே டென்ஷன் ஆகிறாங்க.
ஆமா, எவ்வளவோ லிஸ்ட் எடுத்து எடுத்து அனுப்புறோம்.
ஆஹா, என்ன போறோம்?
ஐயோ, அதை எடுத்துக்கிட்டியா, இதை எடுத்துக்கிட்டியா,
ஆமா, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டியா, வாட்டர் can எடுத்துட்டியா, வீட்டு படம் எடுத்துட்டியா, அது எடுத்துட்டியா, அது எடுத்துட்டியா, இது எடுத்துட்டியா, எடுக்க வேண்டிய புத்தகத்தை மட்டும் மறந்து வச்சுட்டு போயிடுறான். பாக்கி எல்லாம் எடுத்துட்டு போயிடுறான்.
எல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு.
எல்லா லிஸ்ட்டும் போட்டு அனுப்புறோம்.
ஆமா, அப்ப நான் நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் போயெல்லாம் அப்படியா போனோம்.
ஆஹா, இந்த உட்கார்ந்துருக்க நிற்கிறவங்களுக்கு தெரியுமே, பள்ளிக்கூடம் போகும்போது போனோம்.
எங்க அம்மாலாம் ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க.
பள்ளிக்கூடம் போகும்போது என்ன கேட்பாங்க?
அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்.
ஓ ஆ, என்ன கேட்கும்?
எங்க அம்மா ஒரே வார்த்தை தான். அந்த தான் நான்லாம் படிச்சு வந்தேன்.
எப்படி என்ன கேட்டாங்க உங்க அம்மா?
அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன், தட்டு எடுத்துக்கிட்டியா?
அப்படின்னா
ஒரே வார்த்தை.
தட்டு எடுத்துக்கிட்டியா?
ஏன்?
ஏன்
மத்தியானம் வீட்டுக்கு கூட வந்துருவாங்க.
படிக்க மாட்டாங்க?
அப்ப என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
சோற போட்டாங்க, படிச்சோம்.
சோறை போட்டு படிச்சோம். ஆஹா, மயங்கி விழுறதுனால
இப்ப காலையில மயங்கி விழுறான். யாரு? அரசு பள்ளிக்கு வர்றவன் தான்.
கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வர்றவன்.
நம்ம வச்சு குத்திடுறோம் காலையிலே.
ஆமா, ஆஹா, ஓஹோ,
அரசு பள்ளியில் காலை உணவு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இப்படி எல்லாருமே படிக்க சொன்னாங்க.
படிக்க சொல்றா.
பெரியார் படிக்க சொன்னாரு, எல்லாரும் படிக்க சொன்னாங்க, பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்துறாங்க, படிக்க சொன்னாங்க.
ஓஹோ, படிச்சு. ஆமா, சரி, என்ன?
படிச்சதுனால என்ன பண்ணோம்? எழுபதுல குடும்ப கட்டுப்பாடு வரையில கரெக்டா என்ன பண்ணிட்டோம்?
ஓஹோ, ஆமா, பயன்படுத்திட்டு
பயன்படுத்திட்டோம். பூரா வடநாட்டுல பயன்படுத்தாம பலூன் ஊதி உடச்சுட்டான்.
அவன் என்ன செஞ்சான்
அவனுக்கு என்னன்னே தெரியல. அது தெளிவு பலூன் கொடுத்தாங்க போல இருக்கு.
தெரியலங்க அவனுக்கு. ஆமா,
உலக வங்கியிலேருந்து பலூன் கொடுத்துருக்காங்கன்னு பூத்து பூத்துன்னு ஊதி உடச்சிட்டு பூரா பெருகி நின்று.
அதுதான் படிப்பு,
நீங்க மர்மமாலாம் சிரிக்கக்கூடாது, நான் ஓப்பனா தானே சொல்றேன். இதான் இது படிக்க அந்த அறிவு வேணும்லங்க.
அதுதான் அறிவு வேணும்ல.
இந்த தமிழ்நாட்டில் இதெல்லாம் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிருக்க நமக்கு?
ஆமா, கல்வி கொடுத்துச்சுல்ல, நம்மால் படிச்சால முன்னேறினால வேலைக்கு போனால என்ன சொல்றான்?
கல்வி கொடுத்தாங்கல்ல. ம் இப்ப என்ன சொல்றான்? மக்கள் தொகை அங்க அதிகமா இருக்கு, அதனால நிதி அங்க கொடுப்போம், நீ கொஞ்சம் கொடு.
அதனால
ஓம்ட்டு காசு எடுத்து ஓம் பணம் பணம் ஏம் பணம் பணம் ஏம் பணம் ஏம்
பொய்யா பொய்யா பணம்
பணம் பணம் பணம் ஏன் பணம் ஏன் பணம்.
அதிகமாக இந்தியாவிலிருந்து அதிகமான நிதி கொடுக்கிற மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு மட்டும்தான். ஆமா, அங்க என்ன செய்யறான்?
வாங்கிக்கிறவன் எவனோ இருக்கான்.
ஊபிக்கு கொண்ட கொடுக்குறான் அதிகமா, ஊபிக்கு கொடுக்குறான்.
ம் ஊப்பிக்கு
நம்ம ஒரு காசை வாங்கி கொண்டு அங்கே கொடுக்குறான், நம்ம கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறான், கொடுக்க மாட்டேங்கிறான்.
நம்மகிட்ட கொடுக்கல. இதாங்க வளர்ச்சி. என்ன என்ன பண்ணிருக்கு திராவிட இயக்கம்?
என்ன பண்ணிருக்கோம்? படிச்சோம். இப்ப என்ன சொல்றான்? இப்போ மேல உட்கார்ந்துட்டு படிக்க கூடாதுங்கிறான்.
ம் படிக்க கூடாதுன்றான்.
நம்ம பிள்ளைய படிக்க கூடாதுன்னு என்ன சொல்றான்?
நீட்டு கொண்டு வா, அப்புறம் பொது தேர்வு கொண்டு வா, பப்ளிக் எக்ஸாம்.
ஆமா, பொது தேர்வு கொண்டு வா, நுழைவுத் தேர்வு கொண்டு வா, எல்லாத்துக்கும் பப்ளிக் எக்ஸாமா?
ம் பன்னெண்டாவதுக்கு பப்ளிக்,
என்ன சொல்ற? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
பத்தாவதுக்கு பப்ளிக், எட்டாவதுக்கு பப்ளிக், அதுக்கப்புறம் இல்லையா கொண்டு வராங்க. அப்ப வராங்க.
வரப்போகுதுடா புதிய கல்விக் கொள்கையில வரப்போகுது.
அதானா புதிய கல்விக் கொள்கை.
ஆ வரும்டா வரும்டா.
மூணாவதுக்கு அஞ்சாவதுக்கு பப்ளிக்கா.
அஞ்சாவது பப்ளிக்கு என்ன செய்யறான்?
அதை விட பாருங்க, மூணாவது வகுப்பு கொஸ்டின் பேப்பரு அவுட் ஆயிடக்கூடாதுன்னு டீச்சர் வாத்தியார் டென்ஷன் ஆகுறாரு பாருங்க.
மூன்றாவது ஐயோ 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 ஐயோ.
மூணாவது வகுப்பு மூணாவது வகுப்பு பப்ளிக் வச்சா எப்படி இருக்கும்?
ஏன் மூணாவது பப்ளிக் வந்து ஸ்குவாடு வந்து செக் பண்ணுவாங்கண்ணே. பிட்டு பிட்டு செக் பண்றான்.
பிட்டு செக் பண்றாங்க.
மூக்கு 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 காமி.
ம் ம்
ஆ சொல்லு. உச்சார் இங்க என்னடா கனமா இருக்கு?
அது பேம்பர்ஸ்.
பேம்பஸா?
அவன் முழுசா ஒண்ணுக்கு போக கூட முடியாது.
ஆனா அவன் என்ன சொல்றான்? புதிய கல்வி கொள்கை பிஜேபி காரன் என்ன சொல்றான்? படிக்க கூடாதுங்கிறான்.
படிக்க கூடாதுன்னு.
அப்ப மூணாவது
அதுக்கு கொஸ்டின் பேப்பர் வெளியாயிருமா, அவுட் ஆயிருமா.
அவுட் ஆயிருன்றான்.
அவுட் ஆயிருந்து வாத்தியார் டென்ஷன் ஆகுறாரு.
ஓஹோ,
அவனுக்கு காலையில ஒழுங்கா ஆகியே அவுட் ஆகல.
ஆமா.
அவனை கொண்டு வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன சொல்றான் பிஜேபி?
நம்மளை படிக்க கூடாது, விடக்கூடாது.
படிக்க எட்டாவது மூணாவது தாண்டக்கூடாது, காலேஜ் போக கூடாது.
நம்ம அப்ப ஆத்தாலாம் என்னென்னமோ வேலை செஞ்சாங்க.
ஓஹோ,
அவன் அவன் பாப்பா அப்ப வேலை செய்யற வேலையை தான் செய்யணும்.
குளத்துறையில தான் செய்யணும். ஆமா.
பெரியார் குச்சியை வச்சு செருப்பால் அடிச்சார். அப்படியே ஏன்டா செய்யணும்?
ஆஹா, ஏன்டா செய்யணும்? எல்லாரும் படிச்சு வெளில வரக்கூடாது.
பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் வச்சிருந்தாங்க.
என்ன சொன்னா?
இவன் தச்சன், தச்சு வேலை செய்கிறான்.
ம், ஆமா, ஆஹா, செய்கிறான்.
இவன் குயவன், மண்பாண்டம் செய்கிறான். இவன் உழவன், உழுகிறான்.
ஓஹோ, ஆமா, ஆமா.
இவர் ஐயர், நல்லவர் இருந்துச்சு பாடத்துல.
பாடத்துல இருந்துச்சு.
ம் பெரியார் தான் கேட்டாரு, மற்றவெல்லாம் எவன்டா கெட்டவனாடா, இவர் மட்டும் நல்லவர்னா
நம்ம தமிழ்நாட்டு மத்தவெல்லாம் கெட்டவனாடா, அவனுக்கு மட்டும் இன் போடுற, இவனுக்கு மட்டும் இரு போடுற, இரு போடுற, எல்லாம் முதல்ல.
இருப்போடுற என்ன முதல்ல.
ஆஹா, ஒழிச்சு.
அப்படி குலக்கல்வியை ஒழித்து எல்லாரும் படிச்சு வா.
ஆமா, படிச்சு வந்தோம்ல முன்னேறி நம்ம பிள்ளை எல்லா இடத்துக்கும் போகணும்ல.
படிச்சு வந்துட்டான்ல. ம்
ஆனா இன்னைக்கு எங்கேயாவது நம்ம பிள்ளைய போக முடியுதா? பேங்குக்கு, ரயில்வேல போக முடியுதா?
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 நம்ம படிச்சிருக்கோம்.
ஆஹா,
எங்க ஊர் பேங்க்ல போய் லோன் கேட்க போனேன்.
உங்க ஊர் பேங்கா?
ம்
உங்க ஊர் ஊரே பேங்க் வச்சிருக்காங்களா? உங்க ஊர் ஆவலர் உள்ள அட்ட கிராமம்ல. ஆனா பேங்க் எல்லா ஊர்லயும் பேங்க் வச்சிருக்காங்க. இப்ப மொத்தம் விளானூர்
எங்க ஊர் பேங்க்ல லோன் கேட்க போனேன்.
லோன் கேட்க போனேன்.
கண்ணாடி போட்டு மேனேஜர் உட்கார்ந்தாரு.
ஓஹோ, சரி, நீ நீ உனக்குள்ள முப்பது ஏக்கர் கூட கொடுத்தியா டாக்குமெண்ட்?
பத்து நிமிஷம் பேசினேன் அவர்கிட்ட. இப்போ உங்களுக்கு கேட்டாங்களா முப்பது ஏக்கர் இருக்குன்னு?
சொல்லணும்லண்ணே.
ஆ சரி.
சரி சரி, உங்க மேனேஜர்கிட்ட போய் கேட்டேன், உங்க ஊருக்கு பேங்க் மேனேஜர்கிட்ட.
ஆ சார் இந்த மாதிரி லோனு. ஆ பத்து நிமிஷம் பேசுனேன்.
ஆ,
இந்த மாதிரி சார் இந்த லோன் வேணும், அந்த தொழில் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு. அவன் பத்து நிமிஷம் கழிச்சு கேட்டான் பாரு.
பத்து நிமிஷம் கழிச்சு மேனேஜர் என்ன கேட்டான்?
கண்ணாடியை கழட்டி கே போல் அப்படின்னா.
பத்து நிமிஷம் பேசின எதுவுமே அவனுக்கு புரியல.
என்ன கேட்டா அப்படின்னு என்னன்னு என்ன சொல்றான்னு கேக்குறான்.
கியா போல் என்ன சொல்றேன்னு கேக்குறான் ஹிந்தியில.
ஆ எங்கிற வந்து நம்ம புள்ளைய உட்கார வேண்டிய இடத்துல எவ்வளவு கூட உட்கார வச்சிருக்காள் அன்னைக்கு.
அந்த கிராமத்துல எப்படா வந்த?
ஆமா,
படிச்சுட்டு நம்ம வேலை வேலை நமக்கான வேலைகளை உருவாக்குறது, எவனை கொண்டா திணிக்கிறது, இப்படி பண்றாங்களே, யோசிச்சு பாருங்க.
திணிக்கிறது. ஆமா, ஓஹோ, ஆமா ஆமா, ஆஹா,
இவ்வளவு படிச்சு ஒரு சமூகத்தை எடுத்துட்டு வந்து நிறுத்துறது திராவிட இயக்கம்.
இயக்கம் தானே. இப்ப என்ன சொல்றேன், ஒரே நாடு, ம், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே
ம் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஓ மொழியும் எங்க மொழி ஒன்னாடா?
எப்படிப்பட்ட மொழிடா இவன் மொழி? ஆமா,
ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நெல் எடுத்திருக்காங்க போன வருஷம்.
எப்போ? போன வருஷம்
எங்க மண்ணுக்குள்ள ஒரு அகல இதுல பானைக்குள்ள, அது எங்க அந்த ஆதிச்சநல்லூர்ல அந்த ஒரு நெல் இருந்திருக்கு.
ஒரு பானைக்குள்ள பானைக்குள்ள நெல் எடுத்து ஆதிச்சநல்லூர்ல ஒரே ஒரு நெல்லு கிடைச்சிருக்கு.
அந்த நெல்லை அமெரிக்காவுக்கு அனுப்புனாங்க கார்பன் பகுப்பாய்வுக்கு.
எதுக்கு? ஆராய்ச்சிக்கு, பகுப்பாய்வு அனுப்பு.
மண்ணுக்குள்ள இருக்கேன்னு அவன் சொல்றான், அமெரிக்கால அமெரிக்காக்காரன், இந்த நெல்லோட ரெண்டாயிரத்தி நானூறு
சரி, என்ன சொல்றான்? அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்றான்? ஆராய்ச்சி பண்ணிட்டு நானூறு வருஷம்.
அது இருக்குங்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது.
அப்புறம் என்ன முக்கியம்?
அவன் சொன்னது இன்னொரு அதிர்ச்சி தகவல், அந்த நெல்லு இப்ப கூட முளைக்கும் திறனோடு இருக்கு.
என்ன சொன்னா? இதுதான் தமிழ்நாடு, இதுதான் மொழி, இதுதான் தம் முளைக்கும் திறனோடு இருக்குங்கிறான் இல்லையா?
இருக்கு.
அதையும் தாண்டி என்ன சொன்ன? ஆமா ஆமா, ஓஹோ, நம்ம மொழி எவ்வளவு சிறப்பு.
அதான் முளைக்கும் திறனோடு இருக்கு. அப்படின்னா எவ்வளவு மொழி இப்ப நீங்க கம்ப்யூட்டர்ல போய் உட்கார்ந்துருக்கு, கால கல்வெட்டுல இருக்கு, ஓலைச்சுவடியில இருந்தது, புத்தகத்துல வந்துச்சு, கம்ப்யூட்டர்ல வந்திருக்கு, இன்னைக்கு எங்கேயும் போகுது.
ஓஹோ, இருக்குது. ஆமா, ஓஹோ, போகுது.
அதை விட பாருங்க, நம்ம ஊர்ல பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டணும்.
என்ன சொல்றான்? ஆஹா.
நிலா நிலா ஓடி வா, நிலா ஓடி வா, அலை மீது ஏறி வா, மல்லிய பூ கொண்டு வா.